இன்றைய நாளில் தேவன் நம்மோடு பேசும்படியாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 28ஆம் அதிகாரம் வசனம் 1ஆம் வசனத்தை எடுத்தவர்கள் 1லிருந்து 4 வரைக்கும் இருக்கிறது. கொஞ்சம் சீக்கிரமா வாசிப்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 28ஆம் அதிகாரம் வசனம் 1லிருந்து 4 வரைக்கும். நாங்கள் தப்பி கரை சேர்ந்த பின்பு அந்த தீவின் பேர் மெலித்தா என்று அறிந்தோம். அந்நியராகிய அந்த தீவார் எங்களுக்கு பாராட்டின அன்பு கொஞ்சமல்ல. அந்த வேளையிலே பிடித்திருந்த மழைக்காகவும் குளிருக்காகவும் அவர்கள் நெருப்பை மூட்டி எங்கள் அனைவரையும் சேர்த்து கொண்டார்கள். பவுல் சில விறகுகளை வாரி அந்த நெருப்பின் மேல் போடுகையில் ஒரு விரியன் பாம்பு அனலுரைத்து புறப்பட்டு அவனுடைய கையை கவ்விக்கொண்டது. விஷப்பூச்சி அவன் கையிலே தொங்குறதை அந்நியராகிய அந்த தீவார் கண்டபோது, இந்த மனுஷன் கொலை பாதகன், இதற்கு சந்தேகம் இல்லை, இவன் சமுத்திரத்துக்கு தப்பி வந்தும் வழியானது இவனை பிழைக்க ஒட்டவில்லை என்று தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. இந்த நாள்ல தேவன் நம்மோடு பேசுகிற வார்த்தை மெலித்தா பட்டணத்தில் அல்லது தீவின் மகிமையை குறித்து தியானிக்க போகிறோம். நாங்க எல்லாரும் இந்த வசனமே, இந்த 28ஆம் அதிகாரம் முதல் வசனமே சொல்லுகிறது, நாங்க எல்லாரும் தப்பி. அப்படிதானே வசனம் வருது. என்ன வருது? நாங்க எல்லாரும் தப்பி அப்படின்னா என்ன அர்த்தம்? சொகுசா ஒரு இடத்துக்குள்ள வரல, பல பிரச்சனைகள் எல்லாம் தாண்டி ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். அல்லேலூயா சொல்லுவோமா? இன்னைக்கு அநேக விசுவாசிகள் வாழ்க்கையில ஒரு சின்ன ஒரு முன்னேற்றம் பார்க்கறது எப்ப பார்க்கிறோம்? பல பிரச்சனைகளை நீ கடந்து வந்துதான் அந்த முன்னேற்றத்தை பார்க்குறீங்க இல்லையா? பவுல் அப்போஸ்தலனும் ஒரு 276 பேரும் ரோமாவில சாட்சி கொடுக்கணும்னு தேவன் சொல்லிட்டாரு. பவுல்கிட்ட சொல்லிட்டாரு, நீ என்னை எருசலேம்ல என்னை குறித்து சாட்சி சொன்னது போல ரோமாவில நீ என்னை குறித்து சாட்சி சொல்லணும், ஆகவே நீ என்னை குறித்து நீ எழுந்து போன்னு சொல்லி சாட்சி சொல்ல போ அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுக்கப்படுகிறாரு. போ சொல்றார் தேவன். இந்த தேவ சித்தத்தின்படி தான் போறாரு. போகிற வழியிலே கப்பல் யாத்திரையிலே அவருடைய கப்பல் அகப்படுகிறது. பயங்கரமான காற்றும் புயலும் அந்த கப்பலை வாதிக்கிறது. 14 நாள் உபத்திரவத்தின் நாட்களா இருந்தது. எத்தனை நாள்? 14 நாள் மழை அடிச்சு கொண்டிருக்கிறது, புயல் அடிச்சு கொண்டிருக்கிறது, வேதனையின் மேல வேதனை. ஒரு கட்டத்துல என்ன யோசிச்சிட்டாங்கன்னா, இனி தப்பி பிழைக்கவே முடியாது என்ற நிலைமையில. கர்த்தருக்கு சித்தமான அந்த சம்பவத்தை நான் உங்களுக்கு அடுத்த தடவை பேசுறேன். ஆனா சுருக்கமா மட்டும் சொல்லிட்டு போறேன். தப்பி வந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன சூழ்நிலையில வந்தாங்கன்றதை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். கப்பல் யாத்திரையில மரணத்துக்கு தப்பி பிழைத்திருக்கிறார்கள். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. எல்லாரும் அழிய வேண்டியது பவுல்கிட்ட மட்டும் தேவன் வந்து நிற்கிறார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? அந்த பவுல்கிட்ட சொல்றாரு, என்ன சொல்றாரு?
பவுலே, உன்னோடு யாத்திரை பண்ணுகிற 276 பேரையும் உன் மூலமா நான் காப்பாற்ற போறேன். ஹல்லேலூயா சொல்லுங்க. ஒரே ஒரு ஆளு சொல்லுங்க, ஒரே ஒரு ஆள், ஒத்த ஆளை வச்சு 276 பேரை ரட்சிக்கிற தேவன் இருப்பார் என்றால் இந்த குடும்பத்துல ஒரு ஆள் ரட்சிக்கப்பட்ட நீ உன் குடும்பத்துக்கு இருக்கிற 4 பேரை ரட்சிக்க மாட்டாரா கர்த்தர்? ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா சொல்லுவோமா? உன் குடும்பத்தை உன் கணவர் ரட்சிக்க மாட்டாரா? உன் பிள்ளைகளை ரட்சிக்க மாட்டாரா? என்ன சொல்றீங்க சொல்லுங்க. ஹல்லேலூயா. அந்த ஒரு பவுல் என்ற ஒரு மனுஷன் நிமித்தம் 276 பேர் சாக வேண்டியது. நல்லா கவனிங்க, எல்லாரும் சாக போறாங்க. அதை பொழைக்கவே முடியாத அளவுக்கு வந்தபோது கர்த்தர் ஜீவனை கொடுத்தார். ஹல்லேலூயா. இன்னைக்கும் தேவ பிள்ளையே, கர்த்தர் உன்னோடு இருந்தா போதும், உன்னுடைய படகு தப்புவிக்கப்படும். ஆமென். உன் படகு, நீ போய் கொண்டிருக்கிற பாதை படகுகள் தப்புவிக்கப்படும். அந்த படகுக்கு விரோதமா சத்துரு என்னதான் போராட்டம் பண்ணலாம். உன் குடும்பத்துக்கு விரோதமா எத்தனை அலைகள் வந்து போராட்டம் பண்ணி கொண்டிருக்கலாம். என்னதான் ஆட்டம் காணுது பாஸ்டர், நீ கண்ணீர் விடலாம், ஆனாலும் நீ அழிய மாட்ட. ஹல்லேலூயா சொல்லுவோமா? அழிய மாட்ட. பக்கத்துல சொல்லுங்க, நீங்க அழிஞ்சு போக மாட்டீங்க. ஆமென். ஹல்லேலூயா. உன் குடும்பம் அழியாது. ஹல்லேலூயா. உன் ஓட்டம் அழியாது. ஆமென். என்னதான் யூரோ கிளியோன்ற கிளிதோன்ற ஒரு வார்த்தை வருது. கொடும் காற்று, அது பேர் கொடும் காற்று மோதி. கிட்டத்தட்ட இப்ப என்ன நடக்குது நான் சொல்ல வரேன், கவனிங்க. இவங்க தப்பி சரி மெலித்தான்னு ஒரு இடத்துல வந்து நிக்கிறாங்க. என்ன இடத்துல நிக்கிறாங்க? மெலித்தா. அந்த மெலித்தான்னு என்ன அர்த்தம்னா அடைக்கலம்னு அர்த்தம். என்ன அர்த்தம்? அடைக்கலத்துல வந்திருக்கிறாங்க. இதுவரைக்கும் ஆண்டவர் உங்க வாழ்க்கை சூறாவளியில போய் சிக்கின போல் இருந்திருக்கலாம். இனிமே அடைக்கல நாட்கள். சொல்லுங்க, அடைக்கல நாட்கள். அடைக்கலமா இருக்குங்க என் குடும்பம். ஆமே. அடைக்கல பட்டணம் போல இருக்கும். ஏற்கனவே வந்த பாதை இனி வராது உனக்கு. ஏற்கனவே வந்த பிரச்சனை இனிமே வராது. கர்த்தர் உன்னை வேறு பிரித்துட்டா, உன்னை காப்பாத்தி கரை ஏத்திட்டா, உன் சூழ்நிலையை கர்த்தர் கொண்டு வந்துட்டா. இங்கிருந்து இந்த சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் உன்னை எடுத்துட்டா, எடுத்து உனக்கு மெலித்தாவை காட்டிட்டா, உனக்கு ஒரு வாசலை திறந்துட்டா, உனக்கு ஒரு பிரயாணத்தை கர்த்தர் திறந்துட்டா, அடைக்கப்பட்ட உன் சூழ்நிலையை கர்த்தர் திறந்துட்டா. இனி நீ பயணம் செய்வா. ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. உன் பயணத்தை தடுக்கிறவன் இல்லை. ஆமென். உன் ஓட்டத்தை தடுக்கிற சக்திகள் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க. நாங்க எல்லாரும் தப்பி அந்த தீவுக்குள்ள போனோம். அந்நியராகி அந்த தீவா. ஆமென். நீங்க தேவ பிரசன்னத்திலே போனீங்கன்னா தெரியாதவங்க கூட உங்களுக்கு தயவு பாராட்டுவாங்க. ஆமென், அல்லேலூயா. மூஞ்சி கூட பார்க்காதவர்கள் கூட தயவு கொடுப்பாங்க. ஆமென். அந்நியராகிய அந்த தீவார் எங்களுக்கு எவ்வளோ இரக்கம் செஞ்சாங்க. எங்களுக்கு என்ன பண்ணாங்க? இரக்கம் செஞ்சாங்க. இன்னைக்கு இரக்கம் காட்டுகிற முகத்தை உனக்கு கர்த்தர் கட்டளையிடுவார். அல்லேலூயா. கடினமான முகம் உன்னை விட்டு எடுக்கப்பட்டு போவதாக. உன் குடும்பத்தை உனக்கு விரோதமாக எந்த நேரம் கடினமான முகம் வருகிறது. இந்த ஆள் எனக்கு விரோதமாக கடினமாகவே பேசிக் கொண்டிருக்கிறாரு, என் குடும்ப தலைவர் என் கணவர் குடும்பம் கடினமாகவே பேசிக் கொண்டிருக்கிறாரு, என் மனைவி கடினமாக பேசிக் கொண்டிருக்கிறாரு, என்னுடைய சூழ்நிலை எல்லாமே கடினம் நெஞ்சமா இருக்கிறது, கடின இருதயமா இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, எல்லா கடின முகத்தையும் இரக்கமுள்ள முகமாய் கர்த்தர் மாற்றுவாராக. ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. கடினமான நெஞ்சுகள் மாற்றப்படுவதாக. ஆமென். கடினமான முகங்கள் மாற்றப்படுவதாக. ஹல்லேலூயா. அந்நிய தீவார் அவங்களுக்கு உதவி செய்யறாங்க. ஆமென். எல்லாம் வேண்டி எல்லாம் உதவி செய்யறாங்க. ஆனா அந்த ஊர் எப்படி இருக்குதா? ரெண்டாவது அதிகாரத்துல குளிருக்கும் மழைக்கும் அகப்பட்ட ஊர். அந்த ஊர்ல குளிரும் மழையும் அப்படியே இருந்ததுனால ஒரு விதமான ட்ரையா மழையில நடுங்கி கொண்டிருக்கிற ஒரு ஊரை போல இருக்குது. அது ஆவிக்குரிய விதத்துல நான் சொல்றேன். வெளிப்படுத்துற விஷயத்துல இயேசு கிறிஸ்து சொல்லுவார், நீ குளிராவது அனலாவது இருந்தா நல்லமா இருக்கும். ஆனா பவுல் எதை விரும்புறாருன்னா குளிர விரும்பல, ஆவியிலே அனலாயிருங்கள். அல்லேலூயா சொல்லுவோமா? சபை அனலுக்கு நேர திரும்பணும், குளிருக்கு நேர திரும்பக்கூடாது. குளிர் பிரசங்கங்களை கேட்டு உன்னுடைய ஆவியை குளிர பண்ணுகிற சத்தியத்தை விட்டு வெளியே வா. ஹல்லேலூயா. நீ அனலா இருக்கணும். ஆமென், ஹல்லேலூயா சொல்லுவோமா? இன்னைக்கு உன் காதுல குளிர்ற மாதிரி நிறைய பேசுவாங்க, அது சத்தியத்தின்படி இல்ல. கர்த்தருடைய வார்த்தை சொல்லி நீ அனலா இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு யூடியூப்பை திறந்தா நிறைய இருக்குது. ஆனா கேட்கறத குறித்து எச்சரிக்கையா இருக்கணும். ஆமென். கேட்கறத குறித்து கர்த்தர் எச்சரிக்கையா இருக்க மாட்டார், நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். ஆமென். நீங்க கேட்கறத குறித்து எது தேவை, எது தேவையோ அதை மட்டும் உள்ள வைக்கணும். சில காரியங்களை குத்திரமா இருந்தா தூக்கி வெளியே போட்டணும். ஹல்லேலூயா. மீனை எப்படி சாப்பிடுவோம்? மீன் எப்படி சாப்பிடுவோம்? முள்ளையும் சேர்த்து கடிச்சு சாப்பிடுவோம். நல்லா போற ராஜா போ ராஜான்னு சொல்லணுமா? அப்படி செய்வோமா? இன்னைக்கு பிரசங்கம் கேட்கிற பிரசங்கம் நிறைய வருது வாட்ஸ்அப்ல. அதெல்லாம் கேட்கிறவைகளை குறித்து எச்சரிக்கையாயிரு மகளே. ஆமென். ஒரு வார்த்தையை உன்னை குளிர பண்ணக்கூடாது, மாறாக உன்னை கர்த்தரோடு சேர்க்கணும். ஆமென். உன்னை எந்த ஒரு காரியம் பயமுறுத்தக்கூடாது. ஹல்லேலூயா. நீ உன்னை பயமுறுத்துகிற சத்தியத்தை கர்த்தர் பேச வரல, உன்னை அனலாக்க தான் கர்த்தர் அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க. அந்நியராகிய அந்த ஜனங்கள் அவர்கள் நிறைய உதவி செஞ்சாங்களாம். அந்த ஊர் குளிர்ந்து போயிருக்கிறது. இந்த குளிர்ந்த ஊரை நெருப்புனால் எரிய வைக்கணும் பவுல் நினைக்கிறார். ஆமென். நீங்களும் நானும் சபை நெருப்பா இருக்கணும். ஹல்லேலூயா. ஒரு விசுவாசி குளிர்ந்து போயிருந்தா அவனை எழுப்புறது உன் வேலை. ஹல்லேலூயா. நீ அக்கினியா இருப்பாய் என்றால் இன்னொரு விசுவாசி அக்கினியா மாறும். ஆமென். நீ குளிரா இருப்பாய் என்றால் மத்தவனு குளிர்ந்து போயிடுவான். குளிர்ந்து போகக்கூடாது. ஆனா அந்த மெலித்தா தீவு குளிர்ந்து போயிருந்தது. பவுல் என்ன நினைச்சா தெரியுமா? இந்த ஊரை அக்கினியா மாத்தணும். ஹல்லேலூயா சொல்லுவான். இந்த ஊர் என்ன மாத்தணும்? உடனே விறகு எடுக்கிறார். அக்கினிக்கு என்ன தேவை? நெருப்புக்கு என்ன தேவை? விறகெடுக்கிற விசுவாசியா இரு. ஹல்லேலூயா. கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். எனக்கு பிடிச்ச ஒரு வார்த்தை, கிளறி விட்டுக்கிட்டே இரு. உனக்குள்ள இருக்கிற அக்கினியை கிளறி விட்டுக்கிட்டே இரு. அந்நிய பாஷை பேசிக்கிட்டே இரு 24 நேரம். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. அபிஷேகம் பெற்ற தேவ பிள்ளையே, அனாயிண்டிங் அபிஷேகத்தை அனல் மூட்டி எழுப்பிக் கொண்டே இரு. அது உன்னுடைய வேலை, அது உன்னோட மேல விழுந்த கடமை. நீ குளிர்ந்து போயிட்டு ஆண்டவர் எனக்கு ஒண்ணும் செய்யலன்னு சொல்லி பிசாசுக்கு இடம் கொடுத்துட்டு கர்த்தரை பயக்கிறதுக்கு நாட்கள் அல்ல. மாறாக நீ கர்த்தருக்குள் நிலைத்திருந்து பிசாசின் தலையை நசுக்க கர்த்தர் உன்னை அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. இந்த அமாவாசை விடுதலை நாள்ல கர்த்தர் பேசுற வார்த்தை சொல்றேன். என்ன நடக்குதுன்னு நான் சொல்ல வரேன். விறகெடுப்போம். சொல்லுங்க, விறகெடு, ஆயத்தமாறு. ஆமென். ஒரு நாள் உபவாச ஜெபத்திலே ஒரு விடுதலை, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை பார்க்கறாங்க பொருளாதாரத்துல. உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை கட்ட உடைக்கிறதுக்கு எத்தனை நாள் உபவாசம் இருக்கிறீங்க? எத்தனை நாள் விரதம் இருந்து ஜெபிக்கிறீங்க? நேரம் இல்லை Pastor, நேரம் இருக்காது Pastor. கர்த்தரும் உனக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவார். உனக்கு நான் உதவி செய்யற நேரம் இல்லை, சுத்துன்றவர். நேரத்தை ஒதுக்குறது தான். இருதயத்தை திருப்பணும். பக்கத்துல கை இருதயத்தை திருப்பணும். அப்பதான் திரும்பும். ஆமென். இல்லைன்னா விட்டோம்னா பறந்து போகும். இருதயம் எப்படி இருக்கும்? பறந்து மனம் போல ஒரு வாழ்க்கை. தேவ பிள்ளையே, இன்னைக்கு ஆண்டவர் சபை அக்னியா வைக்க விரும்புகிறார். ஆமென். குளிர்ந்து போய் இருக்கவே கூடாது. ஹல்லேலூயா. எப்பவுமே எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு அபிஷேகம். ஒருவேளை நீ சோர்வுல இருக்கலாம், ஒருவேளை போராட்டத்தில் இருக்கலாம், ஒருவேளை கண்ணீர்கள் உபத்திரம் அழுத்தி கொண்டிருக்கலாம். ஆனா அக்னியை விடாத. ஹல்லேலூயா. அபிஷேகத்தை விடாத, அந்நிய பாஷையை விடாத. ஆமென். ஹல்லேலூயா. அபிஷேகத்தை விடாத, அந்நிய பாஷையை விடாத, பேசிக்கிட்டே இரு. அனல் மூட்டி எழுப்பிக்கிட்டே இரு. காலையில எந்திரிச்சோன்னு பேசுவோம், நைட்டு பேசுவோம், மதிய நேரம் பேசுவோம். ஆமென். கூடுமானவர் விரதத்தோட இருந்து ஜெபிப்போம். விரதம் இருந்து ஜெபிங்க. 2 நாள் உபவாசம் இருங்க, ஒரு நாள் உபவாசம் இருங்க. உபவாசம்ன்றது 12 மணி நேரம் கணக்கு. காலையில 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் இருக்கிறது ஒரு நாள், ஒரு நாளுக்குன்னு இல்லை, அரை நாள் கணக்கு.
ஒரு நேரம் சாப்பாடை ஸ்கிப் பண்றது ஒண்ணும் இல்லை. ஒரு நாள் உபவாசத்தை கர்த்தர் அழைக்கிறார். ஆமென். பரிசுத்த உபவாச நாளை நியமித்துக் கொள்ளுங்கள். ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம்? உங்க கணக்குப்படி வந்தா காலையில ஜெபத்துல உட்கார்ந்தா என்ன லீதியா? காலையில உட்காந்து ஜெபத்துல உட்காந்தா எத்தனை மணிக்கு எப்ப முடிக்கணும்? அடுத்த நாள் காலையில தான் முடிக்கணும். காலையில ஃபர்ஸ்ட் சோத்திரம் வயிறு எரியும், சோத்திரம் பண்ணணும். வயிறு என்ன பண்ணும்? ஒரு நாள் சாப்பிடணும் சாக மாட்டோம். யாராச்சும் செத்தாங்கன்னா எனக்கு சொல்லுங்க, நானே இப்போ போட்டு போறேன். ஒரு நாள் சாப்பிடலன்னா சாக மாட்டோம். டாக்டரே சொல்றாரு, கொஞ்சம் ரெஸ்ட் கொடுப்பா. 3 நேரமும் இறப்ப என்ன பண்ணுது? வேலை பார்த்துக்கிட்டே இருக்கு. மிஷின் வேலை பார்த்துக்கிட்டே இருந்த யோசிச்சு பாருங்க, ஃப்ரீயா இருக்கலாமா? ரெஸ்ட் கொடுக்கணுமா வேணாமா? காலையிலையும் அரை போடுது, அப்புறம் 2 வடை போய்க்கிறது, அப்புறம் 2 கடல மிட்டாய் போய்க்கிறது. அப்படியே காலையிலேருந்து 8 மணிலேருந்து ஆரம்பிக்கிறது வண்டி. 10 மணிக்கு ஒரு டீ போய்க்கிறது, ஒரு ஜூஸ் போய்க்கிறது, 11 12 1 மணி 1 மணி சாப்பாடு போகுது. ஹலோ சொல்றது உண்மை தானே? 24 வசம் ஓடிக்கிட்டே இருக்குல்ல. ஒரு நாளாவது உபவாசம் பண்ணி ஆண்டவர் சமூகத்தை தேடுவீர்கள் என்றால் விடுதலை பார்ப்பீர்கள். ஹல்லேலூயா சொல்லுவோமா? நல்லா கவனிங்க. அப்போ விறகு எடுத்துக்கிறான். என்ன எடுக்கிறான்? ஆயத்தம் ஆயிடுறான். அந்த ஊரை பார்க்கிறான், எல்லாமே குளிர்ந்து போய் கிடக்குது. இந்த குளிர்ந்த ஊரை இப்படி விடக்கூடாது. தனக்குள்ள வீடு குளிர்ந்து போய் கிடக்குது. வீட்டுல யாரும் ஜெபிக்க மாட்டேன்றாங்க. பிள்ளைகளை உட்காந்து ஜெபம் பண்றான்னா பிள்ளைங்க தூங்க போயிருதுங்க, டிவி பார்க்க போயிருதுங்க, 24 நேரம் டிவியை பார்த்துட்டு உட்காந்துருக்குங்க, அந்த வேலை இந்த வேலைன்னு போயிருதுங்க. கர்த்தரை தேட மாட்டேன்றாங்க வீட்டுக்குள்ள. உன் வீடு எப்படி இருக்குது? குளிர்ந்து போயிருக்குது. உன் வீடு எப்படி இருக்குது? குடும்ப ஜெபம் இல்லைன்னா வீடு குளிர்ந்த வீடு. ஹலோ, குடும்ப ஜெபம் இல்லைன்னா உன் பிள்ளையோட சேர்ந்து நீ உட்காந்து ஜெபிக்க முடியலன்னா உன் வீடு எப்படி இருக்குது? எப்படி இருக்குது? குளிர்ந்த வீடு. குளிர்ந்த வீட்டுல எல்லாம் என்ன இருக்குது? விறகு எடுக்கும் போது ஒரு சர்ப்பம் என்ன இருக்குது? ஒரு பாம்பு உள்ள இருந்திருக்கு. என்ன இருந்திருக்குது? குளிர்ந்த வீட்டுக்குள்ள பாம்பு, சர்ப்பம், சர்ப்பத்தின் ஆவி, வஞ்சிக்கிற ஆவி, தீமை செய்கிற ஆவி. நல்ல கவனிங்க, இந்த வசனம் சொல்லுகிறது, பவுல் சில விறகுகளை வாரி அந்த நெருப்புல போடுகையில் நெருப்பை உண்டாக்கிட்டார். ஆமென், அல்லேலூயா. நீ உண்டாக்குற நெருப்பு தான் உன் சத்துருக்களை அழிக்கும். ஆமென், அல்லேலூயா சொல்லுவோமா? நீங்கள் உபவாசம் இருந்து ஜெபிக்கிற ஜெபங்கள் ஒரு அக்னியை போல மாறி உங்க வீட்டுக்கு விரோதமாக எல்லா சர்ப்பத்தையும் அந்த தீக்குள்ள தூக்கி போட வைக்கும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென்.
சர்ப்பத்தின் ஆவிகளை, வஞ்சிக்கிற ஆவிகளை, குளிர்ந்த தேசம் அக்னியாக மாறணும். ஆமென். நல்லா கவனிங்க, தீ எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அதுல போன ஒரு விரியன் பாம்பு, மூணாம் வசனத்துல ஒரு விரியன் பாம்பு அனலுரைத்து புறப்பட்டு. ஏன் அது அனலுரைக்குது? இவன் வந்துட்டான், இந்த ஊரை என்ன மாத்த போறான்? அக்னியா மாத்த போறான். இன்னொரு விதத்துல பாம்பு உங்களை கடிக்குதா, அது என்ன சொல்லுது தெரியுமா? என்னை கொல்ல வந்துட்டான். அல்லேலூயா சொல்லுவோம். இப்படி பாருங்க, அல்லேலூயா. பவுல கையை ஒண்ணு நீ அடிக்கணும், இல்லைன்னா அது உன்னை அடிச்சிடும் இல்லையா? பவுல் விறகெடுக்கும் போது அவருக்கு தெரியாம அந்த சர்ப்பம் கடிச்சிருச்சு. யார? பவுல். அப்போ பவுல் அப்போஸ்தலன் ஒரு பரிசுத்தவான். சர்ப்பம் உங்க வாழ்க்கையில போறாருனால நீங்க பாவின்னு அர்த்தம் இல்லை. ஆமென், அல்லேலூயா. பவுல் அப்போஸ்தலன் என்ன பாவியா? கிடையவே கிடையாது, பரிசுத்தவான். ஆனா அவருடைய கையை என்ன பண்ணுச்சு? சர்ப்பம் கடிச்சிச்சு. சர்ப்பம் கடிக்கிறது தப்பு இல்லை, ஆனா விட்டு வைக்காது. அல்லேலூயா. சர்ப்பம் உன் கனவுல வர்றது தப்பு இல்லை, வர்ற சர்ப்பத்தை என்ன பண்ணு? அடிச்சு காலி பண்ணு. அல்லேலூயா. நெருப்புக்குள்ள தூக்கி போடு. ஆமென். நெருப்பு சொல்லுங்க, நெருப்பு, நெருப்புக்குள்ள தூக்கி போடணும். ஆமென். சர்ப்பத்தை எதுல தூக்கி போடணும்? அதுக்கு தான் ஆண்டவர் அக்கினி அபிஷேகத்தை கொடுக்கிறார். ஆமென். நீ ஆவியில் அக்கினியில் நிரம்பி ஜெபிப்பாய் என்றால் உனக்கு விரோதமா இருந்த சர்ப்பம், உன் கையை கடித்து உனக்கு சேதாரத்தை உண்டாக்கும் நினைக்கிற சர்ப்பம் என்னவா மாற்றப்படும்? அக்னிக்குள்ள தூக்கி போடப்படும். ஆமென், ஹல்லேலூயா. பவுல் உண்டாக்கின அக்னிக்குள்ள அவர் என்ன பண்ணாரு? அந்த சர்ப்பத்தை தூக்கி போட்டார். அதனாலதான் விசுவாசிகள் ஜெபிக்கணும்னு நான் சொல்றேன். ஜெப ஜீவியம் கரெக்டா இருக்கணும், உபவாச ஜீவியம் கரெக்டா இருக்கணும். பிரச்சனைக்காக மாத்திரம் நீ உபவாசம் போடாத, வார வாரம் பிராக்டிஸ் பண்ணு. அல்லேலூயா சொல்லுவோமா? உபத்திரம் வருதோ இல்லையோ, பிரச்சனை இருக்குதோ இல்லையோ, என்ன சித்ரா சிஸ்டர், வார வாரம் உபவாசம் இருந்து என்ன பண்ண ஜெபிக்க வேண்டியது கடமையாக்கிக்குங்க. ஆமென். பழக்கப்படுத்திக்குங்க. அல்லேலூயா. அப்ப என்ன நடக்குது? அக்கினிக்குள்ள அந்த பூச்சி தூக்கி போட்டார். உடனே நாலாம் வசனத்துல விஷப்பூச்சி அவன் கையில தொங்குறதை அந்நியராகிய அந்த தீவார் என்ன பண்ணாங்க? கண்ட பொழுது. இந்த அந்நியர் என்ன பண்ணாங்க? நமக்கு உதவி செஞ்ச கரம், உனக்கு ஒரு பிரச்சனை தொங்குது, உனக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு அதோட நாக்கு எப்படி மாறிச்சு பாரு. இவன் பழிகாரன், இவன் யாரு? நீ ஒரு கெட்டவன்டா, நீ ஒரு கெட்ட ஆளு, அதனாலதான் உனக்கு சர்ப்பம் கடிச்சிருச்சு, நீ சமுத்திரத்தில் தப்பிட்ட, இவ்வளவு பிரச்சனையில இருந்து நீ வெளியே வந்துட்ட, ஆனா இந்த பிரச்சனை நீ என்ன பண்ணிட்ட, மாட்டிக்கிட்டேன்னு சொல்லி அந்நியர்கள் அவனை பழித்து பேசினார்களாம். அந்நிய தீவார் இவன் பழிகாரன், இவன் சபிக்கப்பட்டவன் சொன்னார்களாம். இவ்வளவு நாள் ஹெல்ப் பண்ண மக்கள் டக்குன்னு என்ன பண்ணுது? பேச்சு மாறுது. சங்கீதம் ஒரு வசனத்தை பாருங்களேன்.
சங்கீதம் 55:3 வாசிங்க சீக்கிரம். சங்கீதம் 55:3. ஸ்தோத்திரம்.
அவர்கள் என்மேல் பழிசாட்டி
அவர்கள் என்னை பழி சாட்டி
துரோகங்கொண்டு என்னை பகைக்கிறார்கள்.
என்னை பயக்கிறார்கள். ஆமென். பழி சாட்டினார்கள். அவங்க என்ன சொன்னார்கள்? பலியா பேசுறாங்க. இவன் சபிக்கப்பட்டவன், இவன் இதுல தப்பிச்சு வந்துட்டான், இந்த பிரச்சனையில என்ன பண்ணிட்டான், மாட்டிக்கிட்டான்னு சொல்லி உதவி செய்த போல ஜனங்கள் டக்கு நாக்கு என்ன பண்ணிச்சு, மாறிடுச்சு. தேவ பிள்ளையே, அநேக நேரம் உனக்கு விரோதமா பேசுகிற உதடுகள் என்ன பண்ணும், மாறும். உதவி செய்யற உதடுகள், உதவி செய்யற கரங்கள் மாறும். ஆனா நீ சோர்ந்து போகாத, தொடர்ந்து ஓட்டத்துல கவனமாயிரு. ஹல்லேலூயா சொல்லுவோமா? இந்த பூச்சை கடிச்சதை பார்த்து எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போது இவன் என்ன பண்ணா, இவன் என்ன சொல்றாங்களா, இவன் பலியான தங்களுக்கு சொல்லிக்கொண்ட பிழைக்க விட்டவில்லை என்று சொல்லி கொண்டார்கள். அஞ்சாம் வசனம், அவன் அந்த பூச்சியை தீயில உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையவில்லை. ஹல்லேலூயா சொல்லுவோமா? பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, நீதிமானுக்கு ஒரு கேடு வராது, உனக்கு ஒரு கெட்டது வராது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென். Pastor, சர்ப்பம் கடிச்சிருச்சு, பிரச்சனை வந்துருச்சு Pastor. வந்துச்சுன்னா என்னம்மா, தீக்குள்ள தூக்கி போடு. ஹல்லேலூயா. எதுக்குள்ள தூக்கி போடணும்? தீக்குள்ள தூக்கி போடு. பிரச்சனை தள்ளி விட்டுரு. எதுவுமே உன்னை நிறுத்தாது. ஆமென். உன் ஓட்டத்தை எதுவுமே என்ன பண்ணாது, நிறுத்தாது. சங்கீதம் 41:5 பாருங்களேன். இப்ப என்ன சொல்றாங்களா, ஆறாம் வசனத்துல, அந்த வசனம் எடுத்து வச்சீங்கன்னா நான் சொல்றேன். ஆறாம் வசனத்துல, அவனுக்கு வீக்கம் கண்டு அல்லது சடுதியா விழுந்து சாவான் என்று எப்ப சாவ போறான்னு பார்த்துட்டு இருக்காங்க ஜனம். ஜனம் எப்படி பாக்குதா?
சாவான் என்று அவனை
இப்படி இருக்கிறாங்க நிறைய பேரு உங்க ஊருக்குள்ள. எப்படா ஆளு காலியாகும், அண்ணன் காலியாகும், எல்லாம் கை உயர்த்துறாங்க. Pastor இப்படிதான் இருக்குது, அப்படிதான் இருக்குது. சரி, இப்ப இந்த மக்கள் என்ன பாக்குறாங்கன்னா, இவன் எப்ப சாக போறான்னு பார்த்துட்டு இருக்கு, வேடிக்கை பார்த்துட்டு. இன்னைக்கு உன்னை வேடிக்கை பார்க்கிற குடும்பம்லாம் நீ கர்த்தருடைய குடும்பம்னு சொல்ல போறாங்க. ஹல்லேலூயா சொல்லுவோமா? நீ கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட குடும்பம், உன்னை ஆராதிக்கிற தேவன் உயிருள்ள தேவன், நீங்க கடவுளின் குடும்பம்னு சொல்ல போறாங்க. ஹல்லேலூயா. பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்களா? சரி, இப்ப அந்த வசனத்தை வாசிங்க, 41:5. சங்கீதம் 41:5.
அவன் எப்பொழுது சாவான்?
அவன் எப்போது சாவான், அவன் பேர் எப்போ அழியும் என்று
அவன் பேர் எப்பொழுது அழியும்? என் சத்துருக்கள் எனக்கு விரோதமாய் சொல்லுகிறார்கள்.
ஆள் இருக்கக்கூடாது, உன் பேரும் அழியணும்னு நினைக்கிற சத்துருக்கள் மத்தியில கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்த போகிறார். ஹல்லேலூயா. எல்லா நாக்கையும் திருப்புகிற நாட்கள் வந்து விட்டது. ஆமென். ஹல்லேலூயா. சொல்லுங்க, நாட்கள் வருகிறது, நாக்குகளை திருப்புகிற நாட்கள் வந்துவிட்டது. ஹல்லேலூயா. எல்லா நாக்கையும் திருப்புறார். என்ன எப்படி திருப்புறாருன்னு பாருங்க. இது இப்ப வாங்க 28:6 பின்பகுதி.
ஒரு சேதமும்
அவனுக்கு ஒரு சேதமும் அவனுக்கு வராததை கண்டபோது, ஒரு சேதமும் ஆகல. இன்னைக்கும் சரி நான் கேட்கிறேன், பிசாசு என்னோட மல்லு கட்டிருக்கிறான் Pastor அப்படி சொல்றீங்களே, ஏன் பிசாசு உங்களை உயிரோட விட்டு வச்சிருக்கிறார் சொல்லுங்க? அழிக்க வேண்டிய பிசாசு தானே, உடனே அழிச்சிருக்கணும்ல. திருடனுடைய வேலை என்ன? திருடவும் கொல்லவும்.
கொல்லவும் அழிக்கவும்.
என்ன எஸ் சார்? பிசாசு திருடன், கொல்லவும் அழிக்க வர்றான். என்னோட மல்லு கட்டிட்டு என்னோட போராடுதுன்னு சொல்றீங்க, ஏன் உங்களை கொல்ல மாட்டேது? ஏன் அழிக்க மாட்டேது? முடியாது. அல்லேலூயா. அவன் உங்களுக்கு கீழே இருக்கிறான். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா சொல்லுவோமா? அவன் உங்களுக்கு கீழே இருக்கிறான் சிஸ்டர். ஆமே. அவன் உங்க காலு கீழே இருக்கிறான். ஆமே. எந்த ஊருக்கா எந்த ஆவிக்குரிய ஆட்டம் காட்டினாலும், ஆமே, எந்த ஒரு பொல்லாத விக்கிர ஆவியா இருந்தாலும், எவனா இருந்தாலும் சொல்லுங்க, எல்லாம் என் காலு கீழே. ஆமே, எல்லாம் என் காலு கீழே. ஹல்லேலூயா. பவுலை கடிச்சிருச்சு, அதை தூக்கி நெருப்புல தூக்கி போட்ட ஒண்ணுமே ஆகல, அப்படியே நிக்கிறார். ஹல்லேலூயா. ஒண்ணுமே ஆகல. ஆமே. உனக்கு விரோதமா எத்தனை மந்திரவாதம் செஞ்சாலும், எத்தனை பேர் உனக்கு விரோதமா எழுப்பி சபிக்கணும்னு நினைச்சாலும், என்னென்னதான் திட்டங்களை போட்டாலும், ஒரு முடி, இந்த முடியை பிடிச்சிக்கோங்க, எனக்கு முடி இல்லை, பின்னாடி பிடிச்சிக்கிறேன், முடி அழியாது. ஒரு முடி கூட அழிக்க முடியாது. சில பேர் தூங்கிக்கிட்டே சொல்றீங்க, பரவாயில்ல தூங்கிட்டே சொல்லுங்க, ஒரு முடியும் அழியாது. ஆமே. ஹல்லேலூயா. பவுலுக்கு ஏதாவது ஆச்சா? ஏதாவது ஆச்சா? அதை அவனை காப்பாத்தின தேவன் உங்களை காப்பாற்றுவார். ஆமே. மனுஷனை கண்டு பயப்படாதீங்க. செய்கிறவன் என்ன வேணாலும் செஞ்சுட்டு போட்டோம். ஆமே. கடிக்கிற சர்ப்பம் கடிச்சிட்டு போட்டோம், நான் அசையாம இருப்பேன். ஹல்லேலூயா சொல்லுங்க. நான் அசையாம இருப்பேன், தொடர்ந்து ஓடுவேன், இலக்கை நோக்கி ஓடுவேன். ஆமே. ரோமாவுக்கு போகணும்னு சொல்லியிருந்தார் பவுல்கிட்ட. ஆமே. எங்க போகணுமா? ரோமாவில் என்னை குறித்து சாட்சி சொல்லணும். சாட்சி சொல்றதுக்கு தடையா இருக்கிற எல்லா தடைகளையும் கர்த்தர் உடைச்சு போட்டார். ஒரு சேதமில்லாதபடி கர்த்தர் அவனை நடத்தினார். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்றாரு, உன் கையில தொங்குற எல்லா பூச்சிகளும் நெருப்புல போடப்படும். அவைகள் ஒன்று சேதப்படுத்தாது, ஒரு சேதம் உனக்கு வராது, உன் குடும்பத்துக்கு வராது, உன் தொழிலுக்கு வராது, உன் பிசினஸ்க்கு ஒரு பிரச்சனை வராது. எல்லா பூச்சிகளும் இயேசுவின் நாமத்தில் நெருப்புல போடப்படுவதாக.
எல்லாம் எழுந்து நிற்போமா? எழுந்து நின்று ஜெபிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? ஹல்லேலூயா. இன்னைக்கு எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த அமாவாசை நாள்ல பூச்சிகள் நெருப்புல போட வேண்டிய நாட்கள் வந்து விட்டது. உன் குடும்பத்தை கடிக்கிற பூச்சிகள், ஹல்லேலூயா, உன் வருமானத்தை கடிக்கிற பூச்சிகள், விஷ பூச்சிகள் எல்லாம் நெருப்புல போடப்படுவாங்க. கையை உயர்த்தி ஜெபம் பண்ணுமா? கண்ணை மூடி ரகடா ரபலா எல்லாம் கண்ணை மூடிக்கங்க, எல்லாம் கண்ணை மூடி கையை உயர்த்தி சொல்லுங்க. விஷ பூச்சிகள் சொல்லுங்க, விஷ பூச்சிகள் எல்லாம் நெருப்புல போடப்படுவதாக. எனக்கு விரோதமா எழும்பி இருக்கிற, என் கையை கடித்திருக்கிற எல்லா விஷ பூச்சிகள் நெருப்பிலே போடப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படியே நல்லா ஜெபிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. கையை உதறி ஜெபம் பண்ணுங்க. கையை கடித்திருக்கிற பிசாசுகள் எல்லாம் கீழே போ. என் குடும்பத்தை கடித்திருக்கிற பிசாசுகள் எல்லாம் ஒளிந்து போ. இயேசுவின் நாமத்தை சர்ப்பங்களும் தேள்களும் எல்லாம் என் காலு கீழே போவதாக. என் குடும்பத்துக்கு விரோதமா, தொழிலுக்கு விரோதமா எழும்புகிற சர்ப்பங்கள், ரகா டாரா, சத்துருக்களுடைய பார்வைகள், சத்துருக்களுடைய பேச்சுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தை திருப்பப்படுவதாக, திருப்பப்படுவதாக. மெலித்தாவின் அனுபவம் உண்டாவதாக. மெலித்தா இயேசுவின் நாமத்தில் உன் குடும்பம் மெலித்தாவா மாறட்டும். மெலித்தாவில் ஒரு எழுப்புதல் உண்டாகினது போல உன் குடும்பத்துல எழுப்புதல் உண்டாகட்டும். மெலித்தாவில் ஒரு அக்னி வந்தது போல உன் குடும்பத்துக்குள்ள அக்னி எழும்புவதாக இயேசுவின் நாமத்தினாலே. எழும்பட்டும், எழும்பட்டும், எழும்பட்டும். குளிர்ந்து போன வாழ்க்கை அக்னியாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ரகடா துரகடா சகதுரி யாங்கடரபா லேக்கடா ஹாந்து ரோகட ராமதோ ஹாந்துரோ. குடும்ப பிரச்சனையாகிய சர்ப்பத்தை நீ நெருப்புல போடு மகளே. ஹல்லேலூயா. உன் கணவன் உனக்கு விரோதமாய் மல்லு கட்டுகிற கிரியைகள், உன் குடும்பத்துக்கு விரோதமாய் எழும்புகிற சக்திகள், ரகடா துரகடா துரகடா சகதரமா, நிலத்துல இருக்கிற பாம்புகள் எல்லாம் இயேசுவின் நாமத்துல நெருப்புல போடப்படுவதாக. வருமானத்தை கடித்துக் கொண்டிருக்கிற பாம்புகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நெருப்புல போடப்படுவதாக. உன் பிள்ளையின் வாழ்க்கையை கடித்துக் கொண்டிருக்கிற பாம்புகள் இயேசுவின் நாமத்தினாலே நெருப்புல போடப்படுவதாக. ஆசீர்வதி ராஜா. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளும் நல்ல பிதாவே, ஆமென்.